siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே மீனா சமைச்சு கொடுத்த அந்த சாப்பாடை முத்து எதுவுமே சொல்லி பாராட்டாம அவர் பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. என்னது இது, நான் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சு கொடுத்தாலும் ரொம்ப பெருமையாக பாராட்டி பேசுகிற என் வீட்டுக்காரர் முத்து இன்னைக்கு அவர் பாட்டுக்கு சவாரிக்கு கிளம்பி போயிட்டாரே. புதுவிதமாக சமைச்சு கொடுத்தா என் வீட்டுக்காரருக்கு பிடிக்குமேன்னு ஆசை ஆசையாக செஞ்சு கொடுத்தா அவர் என்னை பாராட்டலனாலும் பரவாயில்ல, என்னது இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டாவது போயிருக்கலாம். ஆனால் ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டாரு. இனி அவருக்கு நான் சமைச்சு கொடுக்கவே கூடாது, அப்போதான் என்னோட அருமை என் வீட்டுக்காரர் முத்துக்கும் புரிய வரும் அப்படின்னு கோவப்படுறாங்க மீனா. இங்கே மீனா அவங்களோட ஃப்ரெண்டாக இருக்கிற அந்த பூக்கட்டுற அக்காங்க கிட்டலாம் மறுபடியும் போய் பேச, பாத்தியா மீனா, உன் வீட்டுக்காரர் நீ அருமையாகவே சமைச்சு கொடுத்தாலும் எதுவுமே சொல்லாமல் போயிட்டாரு. கல்யாணமான புதுசில் தான் சமைச்சு கொடுக்குற எல்லாத்தையும் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க. ஆனால் வருஷங்கள் போக போக நம்மளை கண்டுக்க கூட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்னெல்லாம் தேவைன்னு பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் வீட்டிலே இருக்கிற நம்மளுக்கு மரியாதையும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு பாராட்டியும் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்ல இங்கே மீனா, ஆமாம் இந்த அக்கா சொல்கிறது உண்மைதான் போல, என் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், என்னை எப்பயும் புகழ்ந்து பாராட்டி பேசுவாருன்னு ஐம்பது ரூபா என்ன ஐம்பதாயிரம் கூட நான் என் புருஷனை நம்பி இந்த சவாலுக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கேன்னு சொன்னது எல்லாமே வீணா போச்சே. இப்போ இந்த அக்காங்க சொன்னது தான் உண்மையாக போச்சு. இன்னைக்கு என் வீட்டுக்காரர் முத்து வந்தாலும் அவர்கிட்ட நான் பேச போகிறதே இல்லை. நான் ஆசை ஆசையாக சமைச்சு கொடுத்ததை கூட என்ன ஏதுன்னு பார்க்காம ஒழுங்கா ருசிச்சு சாப்பிடாம அவர் பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டார்ல, அவர் வரட்டும், நான் இனி பேச போகிறதும் இல்லை, அவரை கண்டுக்க போகிறதும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. இங்கே சவாரிக்கு காஞ்சிபுரம் போன முத்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வீட்டுக்கு திரும்பி வர இங்கே மீனா முகத்தை தூக்கி வச்சுட்டு ரொம்ப கோவமா இருக்கிறாங்க. இது தெரியாத முத்து எப்பயும் போல, என்ன மீனா ரொம்ப சோகமா இருக்க, உன் முகத்துல சந்தோஷமே இல்லையே, என்ன மீனா உடம்பு சரியில்லையா? ஆனாலும் நான் உனக்கு தரப்போற ஒரு கிஃப்டை பார்த்த உடனே நீ சந்தோஷமாக போற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வாங்கிட்டு வந்த காஞ்சிபுரம் பட்டு புடவை எடுத்து கொடுக்குறாரு. இங்கே சந்தோஷமா முத்து அந்த புடவையை எடுத்து மீனா கிட்ட கொடுக்க அவங்க வேண்டா வெறுப்பா அதை பாட்டுக்கு வச்சுட்டு அதை என்ன ஏதுன்னு கூட விரிச்சு பார்க்காம அப்படியே வச்சுட்டு அவங்க கிச்சனுக்கு போக, இதை பார்த்த முத்து, என்ன மீனா நான் எவ்வளோ ஆசை ஆசையாக உனக்காக உனக்கு பிடிச்ச கலரில் புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு அதை எதுவும் பார்க்காம ஓரமாக வச்சுட்டு போற, இப்போ என்னதான் நடந்ததுன்னு ஏன் இவ்வளோ கோவமா இருக்க? எவ்வளோ தூரம் சவாரிக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? ஆசை ஆசையாக உன்னை பார்க்கலாமேன்னு புடவையோட வந்தா இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு என்ன இவ்வளோ கோவமா இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு மீனா அப்படின்னு கேட்குறாரு. உடனே மீனா, ஆமாங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதிரில் நிற்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்க மாட்டீங்க, என்ன சொல்ல வராங்கன்னு காதை கொடுத்து கேட்கவும் மாட்டீங்க. காலையில் உங்களுக்கு விதவிதமாக சமைச்சு போட்டேனே எப்படி இருந்தது அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா ஃபோன் பேசிக்கிட்டே சாப்பிட்டேன், அப்படி என்னதை சமைச்சு கொடுத்த எனக்கு தெரியலையேன்னு சொல்ல, அதுதாங்க நான் என்ன சமைச்சு கொடுக்குறேன்னு கூட தெரியாத அளவுக்கு அப்படி என்ன ரொம்ப சார் பிஸியாக இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா சொன்னதால ஆந்திரா டிஷ் எல்லாம் சமைச்சு கொடுத்தேன், வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு புகழ்ந்து பாராட்டி பேசி நல்லா வாங்கி வாங்கி சாப்பிட்டு போனாங்க. ஆனால் நீங்கள் ஃபோன் பேசிக்கிட்டே நான் கொடுத்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு சவாரிக்கு கிளம்பி போயிட்டீங்க. இப்படியாங்க நடந்துக்கிறது? நான் என்ன கொடுக்குறேன் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு எப்பயும் போல மீனா முத்துவை புரிஞ்சுக்காம திட்டுறாங்க. உடனே முத்து, சாரி மீனா, நீ என்ன செஞ்சு கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை விட ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும் மீனா, ஒன்றை பிடிக்க போய் தான் உனக்கு பிடிச்ச இந்த கலரில் சாரியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பச்சை கலர் பிடிக்கும்ல, இதை வாங்க மாட்டியா? இன்னும் கோவமாவே தான் இருப்பியா? இனி நான் அப்படி நடந்துக்க மாட்டேன் மீனா, நான் உன் மனசை வேதனைப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்ல, வேலைக்கு என்ன சவாரிக்கு போயிட்டு வரும்போது கூட எனக்கு பிடிச்ச கலர்ல எனக்காக இந்த பட்டு புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு. நான் தான் என் வீட்டுக்காரரை புரிஞ்சுக்காம நிக்க வச்சு கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு திட்டிட்டு வேற இருக்கேன். பாவம் அவர் எவ்வளோ டயர்டாக வந்திருப்பாரு அப்படின்னு மீனா முத்துவை புரிஞ்சுக்கிட்டு அவர் பேச பேச அவங்க ரொம்ப சமாதானமாகறாங்க. கோவம்லாம் பஞ்சா பறந்து போயிருது. உடனே மீனா சிரிக்க ஆரம்பிக்க இதை பார்த்த முத்து, சூப்பர் மீனா, நீ சிரிச்சாதான் அழகா இருக்க, என்னோட அழகிக்கு இந்த பச்சை கலர் புடவை எடுப்பா இருக்கும், இந்தா மீனா வாங்கிக்க, எவ்வளோ நேரம் தான் இப்படியே கீழே வச்சிருப்ப புடவைய அப்படின்னு சொல்ல, இங்கே மீனா சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அழகா இருக்குங்க, நீங்கள் எனக்காக தேடி தேடி ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தீங்களா, இப்படி நீங்கள் செஞ்சதே இல்லையேங்க, ஆனால் எனக்காக நீங்கள் இப்படியெல்லாம் செய்யும்போது எனக்கு உங்கள் மேலே பாசம் மட்டும் இல்லை மரியாதையும் கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதை ஓரமாக நின்று பார்த்துட்டு இருந்த விஜயா, என்னது இது, இந்த மீனா என்னவோ பூ கட்டி சம்பாதிக்கிறா, இவன் என்னவோ படிக்காத கார் டிரைவராக இருக்கான், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. இந்த மனோஜ் ரோஹிணி இப்படி ஒரு நாள் கூட சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லையே. படிச்ச மனோஜுக்கும் பணக்கார ரோஹிணிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா வாழ்க்கையில ஒரு வழியா செட்டில் ஆயிருவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க. அதை நம்ம கண்ணறைவா பார்க்கலான்னு பார்த்தா பணமே இல்லாத இந்த முத்துவும் மீனாவும் சந்தோஷமா இருக்கிற அளவு கூட இந்த மனோஜும் ரோஹிணி நடந்துக்கவும் மாட்டேங்கிறாங்க, சந்தோஷமாவும் இருக்க மாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் கடன் பிரச்சனை அது இதுன்னு பண பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிறாங்களே தவிர்த்து பணமே இல்லைனாலும் முத்துவும் மீனாவும் மனசளவுல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப கடுப்பாகுதே அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இங்க முத்து மீனா கிட்ட இந்த சாரியை உடனே கட்டிட்டு வரியா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க கோயில் திருவிழா வருதுல, அதுக்கு புதுசா புடவை எடுக்க வேண்டாம், அதான் நீங்க இப்ப பட்டு புடவை வாங்கி கொடுத்துருக்கீங்கல்ல, நானும் மற்றவங்கள மாதிரி ரொம்ப அழகான இந்த புடவையை கட்டிட்டு போனா எங்க அம்மாவும் என் தங்கச்சி தம்பின்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, அதனால கோயில் திருவிழா வரும்போது இதை நான் கட்டிக்கிறேங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. இங்க காலையில எப்பயும் போல எந்திரிச்ச மனோஜ் அவரோட சட்டை பேண்ட்டுன்னு எல்லாத்தையுமே வெளியில எடுத்து போடுறாரு. இங்க உடனே விஜயா, ஏ மீனா இங்க பாரு, ரோஹிணியோட துணி மனோஜோட துணின்னு எல்லாமே வெளியில அப்படி அப்படியே கிடக்கு, முதல்ல இது எல்லாத்தையுமே எடுத்து துவைச்சு போடு அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரோஹிணி, ஆமா மீனா, துணியெல்லாம் அப்படியே அழுக்காவே இருக்கு, நீங்க வர வர எங்க ரூம்ல வந்து துணியெல்லாம் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் முத்து துணியவும் அண்ணாமலை அங்கிள் துணியவும் மட்டுமே துவைச்சு போட்டுட்டு இருக்கீங்க, நாங்க வெளியில வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுனால வீட்டு வேலை எதையும் செய்ய முடியாது மீனா, நீங்க தான் கொஞ்சம் எங்களுக்கு உதவி செய்யணும். விஜயா ஆண்டி சொன்ன மாதிரியே துணியை துவைச்சு போட்டா மட்டும் பத்தாது, அதை எடுத்து அயன் பண்ணி வச்சிங்கன்னா நாங்க போட்டுட்டு போக கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியா இருக்கும்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மனோஜ், என்ன ரோஹிணி உனக்கு எத்தனை முறை சொல்றது, உனக்கு ஒரு முறை சொன்னா புரியாதா அப்படின்னு கத்துறாரு. அதுக்கு விஜயா, டேய் அமைதியா இருக்க மாட்டியா, ஏன்டா கத்திட்டு இருக்க, அதான் உன் துணியெல்லாம் மீனா துவைச்சு தரேன்னு சொல்லியிருக்கால, அவ துவைச்சி அயன் பண்ணி வைப்பா, நீ முதல்ல வேலைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்ல, அது இல்லைம்மா, அதான் அந்த ஜோசியர் சொன்னதை சொன்னேனே, என் துணி எல்லாத்தையுமே ரோஹிணி தான் துவைக்கணும், வேற யாரும் தொடக்கூட கூடாது. அப்புறம் மீனாவை என் துணியை எடுத்து துவைக்க சொல்றீங்க, அதனால தான்மா கத்துனேன். என் துணி மட்டும் இல்லை, ரோஹிணியோட துணியவும் அவளே துவைச்சுப்பா. இனி மீனாக்கு இந்த வேலையெல்லாம் தர வேண்டாமா, அவ முத்து துணியை மட்டும் துவைக்கிட்டோம். என்ன ரோஹிணி இதெல்லாம், ஜோசியர் சொன்னதை சொன்னனா இல்லையா? முதல்ல என் துணியெல்லாம் எடுத்துட்டு போய் துவைச்சி காய வச்சு நீயே அயன் பண்ணி வை, மீனா ஒன்றும் தொடரலாம் வேண்டாம். அப்படி ஜோசியர் சொன்ன மாதிரி நான் செய்யலைன்னா பரிகாரம் பலிக்காத ரோஹிணி, அப்புறம் பிரச்சனைகள் என்னை தேடி வர ஆரம்பிச்சிரும். பிரச்சனைக்கு பயந்து தானே ஜோசியர் சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கேன். அதனால நான் சொன்னதை கேளு, நீ வேலைக்கு போறியோ இல்லையோ, பார்லருக்கு போகலனாலும் பரவாயில்ல, என் துணியெல்லாம் துவைச்சி போடு ரோஹிணி, அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்க்கும்போது ரோஹிணிக்கு ரொம்ப கோவம் வருது. நான் பார்லரில் போய் கால் கடுக்க நின்று வேலை பார்த்துட்டு வரேன், இதில் மனோஜோட துணியை வேற துவைச்சு போட சொல்கிறான். விட்டா இந்த மனோஜும் விஜயா ஆண்டியும் வீட்டு வேலை எல்லாத்தையும் ஏன் தலைமையில சுமத்தி என்னை வேலைக்காரியாவே ஆக்கிடுவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் மனோஜ், நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன், நீ மட்டும் ஒழுங்காக சம்பாத்தியம் பண்ணி தரல, மறுபடியும் மறுபடியும் எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தின, நீ வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில போனாலும் போயிடுவேன் அப்படின்னு கோவத்தில் முணங்கிக்கிட்டே மனோஜோட துணி எல்லாத்தையுமே துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கோவமா ரோஹிணி மனோஜோட துணியை துவைக்கிறதெல்லாம் பார்த்து விஜயா, ஏமா ரோஹிணி உனக்கு துணி துவைச்சு பழக்கமே இல்லை, கொஞ்சம் பார்த்து துவமா, நீ போட்டு வெளுக்கிற வெளுப்புல துணி கிழிஞ்சாலும் கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால இன்னும் இந்த ரோஹிணி என்னெல்லாம் அனுபவிக்க போறாளோ தெரியல, போடா போ, போய் கடைக்கு போய் ஒழுங்கா வியாபாரத்தை பாரு அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இங்க மனோஜோட துணி எல்லாத்தையுமே துவைச்சு காய போட்டுட்டு வந்த ரோஹிணி கையெல்லாம் வலிக்குது, துணி துவைச்சே ரொம்ப நாள் ஆகுது, மீனாவே எல்லா வேலையும் பார்க்கறதுனால நான் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அங்கே பார்லரில் மட்டும் போய் வேலை பார்த்துட்டு வந்தா இந்த மனோஜ் செஞ்ச இந்த செயலால் அவனோட துணியை நான் துவைக்க வேண்டியதாக போச்சு. இனி என்னாலலாம் இந்த வேலையை பார்க்க முடியாது, ஓன் துணியை நீயே துவைச்சுக்கோன்னு சொல்லிட போறேன் அப்படின்னு கோவமா ரோஹிணி சொல்லிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஷோட பிறந்த நாளைக்கு வேற போகணும், இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இவ்வளோ லேட் ஆனதுக்கு காரணமே என் புருஷன் மனோஜ் தான், அவன்லாம் திருந்தவே போறதில்ல போல அப்படின்னு திட்டிக்கிட்டே கிறிஷோட பிறந்த நாளைக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. கிறிஷுக்குன்னு வாங்கி வச்சிருக்க அந்த பிறந்தநாள் துணியெல்லாம் பத்திரமா எடுத்துக்கிட்டு இங்கே கிளம்புற அவசரத்தில் பீரோ கபோர்டுன்னு எல்லாத்தையுமே அப்படி அப்படியே போட்டுட்டு இங்கே உடனே ரோஹிணி, ஆண்டி எனக்கு நிறைய அப்பாயின்மெண்ட் இருக்குது, பார்லருக்கு நான் உடனே போயே ஆகணும், உங்கள் பையன் மனோஜால இன்னைக்கு எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஆண்டி அப்படின்னு பொய் சொல்லிட்டு இங்கே கிறிஷை பார்க்கறதுக்காக அவங்க ஊருக்கு கிளம்புறாங்க ரோஹிணி. இன்னொரு பக்கம் மீனா வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்க இங்கே முத்துவுக்கு இன்னைக்கு சவாரி வரலை. இன்னொரு பக்கம் நேற்று காஞ்சிபுரம் போயிட்டு வந்ததால உடம்பே முடியல மீனா, இன்னைக்கு கொஞ்சம் நான் ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் வீட்லயே இருக்காரு. மனோஜ் ரோஹிணியோட ரூமை க்ளீன் பண்றதுக்காக ரூமுக்குள்ள மீனா போக அந்த சமயம் கரெக்டா வந்த விஜயா, ஏ மீனா கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, திறந்திருக்க ரூம்குள்ள அப்படியே போற பாரு, வேலைக்கு போற அவசரத்துல ரோஹிணி எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே வச்சுட்டு போயிருக்கா, ரோஹிணியோட நகையெல்லாம் அப்படியே இருக்கு பாரு, ஏன் அங்கே போய் அதெல்லாம் எடுத்துக்கலான்னு பார்க்குறியா? முதல்ல நீ வெளியில இரு, எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சதுக்கு அப்புறமா எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்ததுக்கு அப்புறமா சொல்கிறேன், வந்து நீ க்ளீன் பண்ணிக்கலாம், இப்போ வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனா, என்னத்த பேசுறீங்க? நான் என்ன உங்கள் பையன் மனோஜா கிடைக்கிறது எல்லாத்தையும் சுருட்டிட்டு போய் விற்கிறதுக்கு? அது மட்டும் இல்லை, நீங்கள் தூக்கி போட்ட வளையல கூட தொடக்கூடாதுன்னு நானும் என் வீட்டுக்காரரும் வீம்புக்கு இருந்தோம் தெரியும்ல. அப்படி இருக்கும்போது ரோஹிணியோட நகையெல்லாம் எனக்கு எதுக்கு? ஏன் என் புருஷன் எனக்காக இதை வாங்கி தர மாட்டாங்களா? போங்கத்த, வேணும்னா நீங்களே ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க, அதுக்குன்னு என்ன அவமானப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஜயா, என்னடி என்னையும் எதிர்த்து பேசுறியா? சம்பாதிக்கிறது என்னவோ பத்து நூறுன்னு, ஆனா எவ்வளோ வாய் பேசுற, கொழுப்பு அதிகமாயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. உன் புருஷன் உனக்கு சப்போர்ட்டா இருக்கான்ல, அதான் இப்படி எதிர்த்து எதிர்த்து பேச கத்துக்கிட்ட, போ முதல்ல வெளியில அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஓரம் கட்டிட்டு இருக்காங்க விஜயா. அந்த சமயம் பீரோவும் கபோர்டும் திறந்திருக்கிறத பார்த்துட்டு இங்க பீரோவோட கதவை க்ளோஸ் பண்ண போக அதுல இருந்து டைரி எல்லாம் கீழே விழுது. உடனே என்னது இது, இந்த பீரோவை கூட ஒழுங்கா அடுக்கி வைக்க மாட்டா போல இந்த ரோஹிணி, எப்ப பார்த்தாலும் வேலை இருக்குன்னு இங்க ரூமா இது எப்படி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரியெல்லாம் எடுக்க அந்த டைரியில ரோஹிணியும் கிரிஷும் ஒன்னா இருக்கிற போட்டோ கீழே விழுது. அது மட்டும் இல்லாம அவங்க என்னென்னவோ அவங்க பழைய வாழ்க்கையை பத்தி எழுதி வச்சிருக்காங்க. அதுல தனக்கு ஏற்கனவே கல்யாணமானதை பத்தியும் குழந்தை பிறந்ததை பத்தியும் எந்த தேதியில கிரிஷ் பிறந்தான் எல்லாமே அதுல தெள்ள தெளிவா எழுதியிருக்கு. இதை ஒவ்வொன்றா உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க விஜயா. ஏதோ கீழே விழுந்த டைரியை எடுத்து வைக்கலான்னு பார்த்தா இந்த டைரிக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கல்யாணமான இந்த ரோஹிணி அவ புள்ள வேற பெற்றிருக்கா, இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சி மனோஜை வேற கல்யாணம் பண்ணியிருக்கா. இது தெரியாம அவ பெரிய பணக்காரி நம்பி என் பையன் மனோஜோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி ரோஹிணிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே. இந்த ரோஹிணி பெரிய பணக்காரின்னு நினைச்சா எவ்வளோ பெரிய உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மறைச்சிருக்கா, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாளே அப்படின்னு உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இங்க விஜயா அழுகிற சத்தத்தை கேட்டு அண்ணாமலை, மீனா, முத்துன்னு எல்லாருமே அங்க ரோஹிணியோட ரூம்குள்ள போய் பார்க்க அவங்க கையில ஒரு டைரியை வச்சு பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க விஜயா. உடனே முத்து, என்னம்மா ஆச்சு, ஏமா இவனோட ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க? உங்க பையன் மனோஜ் மறுபடியும் உங்களை ஏமாத்திட்டு உங்க பணத்தை எதையும் எடுத்துட்டு போயிட்டானாமா, எதுக்குமா அழுகுறீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அண்ணாமலை, கொஞ்சம் நிறுத்து விஜயா, அதான் முத்து கேக்குறான்ல என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்புறமா உட்காந்து அழு அப்படின்னு சொல்ல அந்த டைரியை அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. அந்த டைரியில இருக்க ஒவ்வொரு பக்கத்தையும் படிக்க படிக்க அப்பதான் அண்ணாமலைக்கு தெரியுது, ஏற்கனவே வயசான ஒரு ஆளை ரோஹிணிக்கு அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. வேண்டா வெறுப்பா தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி ஒரு பையனையும் பெத்தெடுத்திருக்காங்க ரோஹிணி. ஆனா ரோஹிணிக்கு அந்த வாழ்க்கை செட்டே ஆகாம ரோஹிணி அந்த வாழ்க்கையில இருந்து அவங்க பாட்டுக்கு பிரிஞ்சு வந்து தனியா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயம்தான் மனோஜை பார்த்து அவங்க ஆசைப்பட்டு இந்த கல்யாணத்தையும் பண்ணியிருக்காங்க.
ரோஹிணிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்ற விஷயம் இந்த டைரி மூலமா எல்லாருக்குமே தெரிய வருது. வீட்டில் உள்ள எல்லாரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, அழு விஜயா, நல்லா உட்காந்து அழு, உன் பையனோட வாழ்க்கை கெட்டு போக காரணமே நீ தானே, உன் பணத்தாசையால தான் அவன் இப்ப வாழ்க்கையே இல்லாம நிக்க போறான் பாரு. இந்த ரோஹிணி யாரு? உண்மையாவே அவ பணக்காரி தானா, இல்ல அவங்க அப்பா உண்மையாவே மலேசியால தான் இருக்காரா, பெரிய பிசினஸ் மேன் தானான்னு விசாரி, அக்கம் பக்கத்துல கொஞ்சமாவது என்ன ஏதுன்னு கேளு, இந்த பொண்ணை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சே ஆகணும்னு உன்கிட்ட எத்தனை முறை சொன்னேன். ஆனா ரோஹிணி மேல வச்ச நம்பிக்கைய எங்க மேல கொஞ்சம் கூட வைக்கல, எங்க பேச்ச நீ கேட்கவும் இல்லை. இப்ப பாத்தியா அந்த ரோஹிணி உன்னை எப்படி ஏமாத்திருக்கான்னு. நீ மட்டும் இல்லாம உன் பையன் மனோஜும் உன்ன மாதிரியே பணத்தாசையில சிக்கிக்கிட்டு ரோஹிணி தான் வேணும்னு ஒத்த காலில் நின்று கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்ப அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்ற விஷயம் உன் பையனுக்கு தெரிய போச்சுன்னா அவன் என்ன முடிவெடுக்க போறான்? இல்ல நீ தான் என்ன முடிவெடுக்க போற? ரெண்டு பேரும் நல்லா அனுபவிங்க. வீட்டுக்கு ஏத்த பிள்ளையா பாரு, அப்பதான் மனோஜோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எத்தனையோ முறை சொன்னேன். ஆனா மீனாவை என்னெல்லாம் பேசின, இந்த ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினியே, அந்த ரோஹிணியை விட மீனா எந்த விதத்துலையும் குறைஞ்சவளே கிடையாது. அது இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்ல. இப்போ நீ உட்காந்து அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரோஹிணி வரட்டும், முதல்ல என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு மனோஜ் அப்புறம் என்ன முடிவெடுக்கிறானோ அதை அவங்க வாழ்க்கை அவங்களே பார்த்துக்கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு அண்ணாமலை. இங்க முத்து மீனா கிட்ட, பாத்தியா மீனா, இந்த பார்லர் அம்மா என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்குன்னு நான் தான் அப்பவே சொன்னேனே, இது மேலே எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, இது சொல்றதெல்லாம் பொய்ன்னு தான் தோணுதுன்னு. ஆனா பாத்தியா, டைரி மூலமா அவளை பத்தின எல்லா உண்மையும் அம்மாவுக்கு தெரிய வந்துருச்சு. இனி என்ன முடிவு எடுக்க போறாங்களோ தெரியல, பார்க்க தானே போறோம் என்னெல்லாம் செய்ய போறாங்கன்னு அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு முத்து. இங்க கிறிஷை பார்க்க போன ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா அவனுக்கு பிறந்த நாளெல்லாம் நல்லா கொண்டாடிட்டு கொண்டு போன கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு, கிறிஷ் இதே மாதிரி நீ அம்மாவே நினச்சிட்ரு, சீக்கிரமா அம்மா ஊருக்கு போயிட்டு மறுபடியும் உன்னை பார்க்க வந்துடுவேன், நீ கவலையே படாத, உனக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்க பாட்டிக்கிட்ட நிறைய பணம் கொடுத்துருக்கேன் கிறிஷ் அப்படின்னு சொல்ல, அங்கே கிறிஷ் சிரிச்சுக்கிட்டே ரோஹிணிக்கு முத்தம் கொடுத்து, அம்மா இன்னைக்கு தாம்மா நான் சந்தோஷமா என்னுடைய பிறந்த நாளை உங்க கூட சேர்ந்து கொண்டாடி இருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, எனக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே நான் கூப்பிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இவங்க தான் உன் அம்மாவா, ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ ஆசையாக இருந்துச்சு தெரியுமா உங்க கூட இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஊருக்கு போயிட்டு சீக்கிரமா திரும்பி வாங்கம்மா என்னை பார்க்கறதுக்கு, உங்க கூடயே இருக்கணும்னு போல எனக்கு ரொம்ப ஆசாசியா இருக்குமா அப்படின்னு சொல்றான் கிறிஷ். ஒரு வழியா இங்க ரோஹிணி நினைச்ச மாதிரியே கிறிஷுக்கு நல்லபடியா பிறந்த நாளை கொண்டாடிட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்ன்னு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இங்க வீட்டுக்கு திரும்பி வராங்க. ஆனா வீட்டில் இங்க விஜயா மட்டும் இல்லாம எல்லாருமே ரோஹிணி எப்போ வருவாங்கன்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த உண்மை தெரிஞ்சு போச்சு, இனி ரோஹிணி இந்த வீட்டுல மருமகளா இருக்கக்கூடாது, அவளை எப்படியாவது வெளியில அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இங்க ரோஹிணி சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள வர இங்க விஜயா முகத்தை சுளிக்க, ஆண்டி என்ன ஆண்டி ஏன் இவ்வளோ சோகமா இருக்கீங்க? அது மட்டும் இல்லை, இந்த கிளைண்ட்டோட பையன் பிறந்த நாளுக்கு போயிட்டு வந்தேன் ஆண்டி, அவங்க ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டாங்க, இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஸ்வீட்ஸ் எல்லாம் நீட்ட அங்கேருந்த விஜயா அந்த ஸ்வீட்டை தட்டி மேலே பறக்க விடுறாங்க. விஜயா இப்படி செஞ்ச உடனே என்ன ஏதுன்னே புரியாம ரொம்ப குழப்பத்துல திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க ரோஹிணி. உடனே விஜயா, ஏய் ரோஹிணி என்னடி உன் பையன் பிறந்த நாளுக்கே போயிட்டு வந்துட்டு ஸ்வீட்ஸை தரேன்னு சொல்லி குடும்பத்துக்கே அல்வா கொடுக்கலான்னு பாக்குறியா? நீ சொல்றது எல்லாமே உண்மைன்னு நம்ப நான் ஒன்றும் பழைய விஜயா இல்லை. ஓ மேல நம்பிக்கை வச்சதுக்கு இப்படியாடி என்னை ஏமாத்துவ? என்ன மட்டுமா குடும்பத்தையே ஏமாத்திருக்கியே. ஆமா, ஏற்கனவே கல்யாணமாகி உனக்கு புள்ள இருக்குன்ற விஷயத்த ஏண்டி மறைச்ச? ஏற்கனவே கல்யாணமான உனக்கு படிச்சு திறமையா இருக்கிற என் பையன் மனோஜ் வேற கேக்குதா? உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லை இப்படி உண்மையை மறைச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? அதான் உனக்கு ஒரு பையன் இருக்கான்ல, ஒதுங்கி நீ பாட்டுக்கு வாழ வேண்டிதானே. அதென்னடி பொய் சொல்லி கல்யாணம் பண்றது? பெரிய பணக்காரின்னு ஏமாத்தி எங்களுக்கு பணத்தாசையை காட்டு இப்படியா என் பையன் வாழ்க்கையை கெடுப்ப? ஏன் உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா அப்படின்னு வாய்க்கு வந்தபடி இங்க எவ்வளோ தூரத்துக்கு ரோஹிணியை புகழ்ந்து பாராட்டி பேசினாங்களோ விஜயா கோவத்துல பயங்கரமா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்க உண்மை தெரிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டே ரோஹிணி ஆண்டி இல்ல ஆண்டி அது இல்ல இது இல்லைன்னு சொல்லி சமாளிக்க ஏதேதோ பேச முயற்சி பண்றாங்க. ஆனாலும் விஜயா அவங்கள பேசவே விடலை. நீ பேசுறது எல்லாமே பொய் தாண்டி, அப்புறம் எதுக்கு நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்? அதான் உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி உனக்குன்னு உன் பையன் அப்படின்னு குடும்பமாக தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்குடி இங்கே வர? இங்கே வந்து ஏன் என் குடும்பத்தை ஏமாத்தணும்னு பார்க்குற? மரியாதையாக வெளியில போ, உன் பையனோட சேர்ந்து நீ வாழப்பாரு. இனி மனோஜோட வாழ்க்கையில நீ வேண்டவே வேண்டாம். குடும்பத்தையே ஏமாத்துன நீ இந்த வீட்டோட மருமகளா இருக்க தகுதியே இல்லாதவ. உன் டைரி மூலமா உன்னை பத்தின உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு. டைரி எழுத தெரிஞ்ச உனக்கு இவ்வளோ பெருசா ஏமாத்துனியே, அதை ஒளிச்சு வைக்கணுன்ற அறிவு கூடவா இல்லை? ஆனா என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளியில வந்து தானே ஆகணும். எத்தனை நாள் தான் இன்னும் எங்களை ஏமாத்திட்டே இருப்ப? உன்னை நம்பின வரைக்கும் போறோம், நீ ஏன் வெளியில போறியா இல்லை நான் ஏதாவது செய்யட்டா அப்படின்னு சொல்ல எங்க அண்ணாமலை பொறு விஜயா, ரோஹிணி ஏதோ சொல்ல வரா, என்ன ஏதுன்னு கேட்போம். அது மட்டும் இல்லை, இப்போ ரோஹிணி உன் பையன் மனோஜோட பொண்டாட்டி, அவன் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவனா என்ன முடிவெடுக்கிறானோ எடுக்கட்டும், அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாரு. ஏமாந்தது உன்னுடைய தப்பு. கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணை பற்றி விசாரிக்கணும்னு அறிவில்லாம நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பணத்தாசையில எல்லாத்தையும் செஞ்ச, இப்போ உட்காந்து அழுதுகிட்டு ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றதெல்லாம் நியாயமே இல்லை. முதல்ல மனோஜ் வரட்டும், அவனே முடிவெடுக்கட்டும், நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. எந்த உண்மை இவங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ எல்லாத்தையும் என் டைரி மூலமா தெரிஞ்சுக்கிட்டு என்னை வீட்டை விட்டே வெளியில போக சொல்றாங்களே, இப்ப மனோஜுக்கும் இந்த உண்மை தெரிய வந்தா என் கூட வாழ மாட்டேன்னு வர சொல்லிடுவாரே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க ரோஹிணி. உடனே மீனா, அத்தை நீங்க கோவப்படாதீங்க அத்தை, என்னதான் இருந்தாலும் மனோஜோட ஒய்ஃப்னா அது ரோஹிணி தானே, அவங்க செஞ்சது பெரிய தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் அவங்கள மன்னிச்சு ஏத்துக்க கூடாதா? மாமா சொன்ன மாதிரியே நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே விசாரிச்சிருந்தா இப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு நீங்க வந்து காரணமா இருக்க மாட்டீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது மட்டும் இல்லை, இவங்க செஞ்ச தப்புக்காக வீட்டை விட்டு வெளியில அனுப்பி என்ன பிரயோஜனம்? இவங்க இங்கேயே இருக்கட்டும், பாவம் ரோகிணி அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு ரோஹிணிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க மீனா. அப்பதான் ரோஹிணிக்கு புரிய வருது, மீனாவை படிப்பறிவே இல்லாதவங்க, பூ கெட்டே வியாபாரம் பாக்குறவங்க, இந்த வீட்டோட மருமகளா இருக்க தகுதியே இல்லாதவங்கன்னு எத்தனையோ முறை எல்லாரும் முன்னாடியும் மீனாவை அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். ஆனா நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிக்க சொல்லியும் எனக்காக சப்போர்ட் பண்ணியும் மீனா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நான் தான் மீனாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல, நான் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு மனசு வருத்தப்பட்ட ரோகிணி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இப்படி கையும் களவுமா மாட்டதுக்கு அப்புறமா தான் மீனாவோட அருமையே அவங்களுக்கு புரிய வருது. நான் செஞ்சது பெரிய தப்பு தான், அதனால தான் நான் இப்படி அழுதுட்ருக்கேன். என் பையனை தனியாக விட்டு தவிக்க விட்டுட்டு என் வாழ்க்கை தான் முக்கியம்னு மனோஜ் கூட வந்ததெல்லாம் பெரிய தப்புன்னு இப்போ தான் எனக்கு புரிய வருதுன்னு சொல்லி தான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து இங்கே ஒரு பக்கம் ரோஹிணி அழுதாலும் இந்த விஷயம் இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சு மனோஜ் ரோஹிணி கூட வாழ்வாங்களா மாட்டாங்களா, என்ன முடிவெடுக்க போறாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தில் இருக்காங்க ரோஹிணி.